Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீதமான ஒயர்களை வச்சு இந்த அழகான கூடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் நெல்லிக்காய் முடிச்சில் போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கூடை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே வந்திருக்கு. சரி வாங்க இந்த கூடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கூடை போடுறதுக்கு 8 அடியில் 46 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஒயரெல்லாம் நம்ம ரன்னிங் ஒயரில் வச்சு நாட் போட்டுக்கலாம். நம்ம நெல்லிக்காய் முடிச்சு போட போகிறோம். அதனால் கட் பண்ண ஒயர்ல இருந்து 2 ஒயர் எடுத்து ஈவனாக மடிச்சுக்கலாம். இப்போ 2 ஒயரையும் மடிச்சிட்டோம். இப்போ அடுத்ததாக ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒயரை நம்ம மடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஒயரில் ஒரு அரை அடி அளவுக்கு விட்டுட்டு மீதி இருக்கிற ஒயர் அளவுக்கு நம்ம அளந்து மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் 3 ஒயர் இருக்கும். இப்போ இந்த 3 ஒயரையும் வச்சு நெல்லிக்காய் முடிச்சு போட்டுக்கலாம். நாட் போட்டு ஒயர் ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு நாட் போட்டுட்டோம். இப்போ அடுத்து 2 ஒயர் எடுத்து ஈவனாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இப்போ ரன்னிங் ஒயரில் வச்சு நாட் போட்டுக்குங்க. நாட் போட்டுட்டு ஒயர் ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
இப்போ 2 நாட் போட்டாச்சு. இப்போ அடுத்து 2 ஒயர் எடுத்து ஈவனாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு ரன்னிங் ஒயரில் வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம 3 நாட் வந்து போட்டிருக்கோம். இதே மாதிரி கட் பண்ணியிருக்க எல்லா ஒயரையும் ரன்னிங் ஒயரில் வச்சு நாட் போட்டுருங்க. நாட் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கட் பண்ண எல்லா ஒயரையும் ரன்னிங் ஒயரில் வச்சு நாட் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இந்த ரன்னிங் ஒயரை நம்ம இந்த சைடு அளந்து விட்டுருக்கோம் இல்லையா, அந்த ஒயரோட வச்சு அளந்து கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம போட்டிருக்க இந்த லைன் சென்டர் லைனு. இப்போ இந்த லைனுக்கு மேலே 6 லைனும் கீழே 6 லைனும் வந்து போட போகிறோம். மொத்தம் 13 லைன் வந்து நம்ம அடி போட போகிறோம். இப்போ நம்ம மேல் பக்கம் ஒரு லைன் போடலாம். இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த சைடு ஒயரோட வச்சு அளந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெல்லிக்காய் முடிச்சு கிராஸ் ஒயரில் தான் நாட் போடுவோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு கிராஸ் ஒயரில் இந்த ரன்னிங் ஒயரை வச்சு நாட் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்த கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்து இருக்க கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்குங்க.
இப்போ இதே மாதிரி கண்டினியூவாக கிராஸ் ஒயரில் நாட் போட்டு வாங்க. இப்போ இந்த மாதிரி ரன்னிங் ஒயர் ஜாயின் பண்ணி இந்த சென்டர் லைனுக்கு மேலே 6 லைன், கீழே 6 லைன் போட்டுருங்க. பாருங்கள், இப்போ நான் அடி போட்டு முடிச்சிட்டேன். இந்த சென்டர் லைனுக்கு மேலே 6 லைன், கீழே 6 லைன், மொத்தம் 13 லைன் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அடியில் நம்மளுக்கு மொத்தம் 6 கார்னர் இருக்கும். ரைட் சைடில் 3 கார்னர், அதே மாதிரியே லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் 3 கார்னர் இருக்கும். இப்போ இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் வந்து நம்மளுக்கு தனியாக போகும். இந்த 6 கார்னர்லேயும் ஒரு ஒயர் கிராஸ் ஒயர் இல்லாமல் தனியாக போகும். அந்த ஒயரை நம்ம கட் பண்ணி உள்ளே சொருகி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் ஃபஸ்ட்டு கார்னர் எடுத்துக்கிறேன். இந்த கார்னரில் கிராஸ் ஒயர் இல்லாமல் தனியாக போகிற இந்த ஒயரை எடுத்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். உள்ளே சொருக கொஞ்சமாக விட்டுட்டு நான் கட் பண்ணிடுறேன். அடுத்து செகண்ட் கார்னர். இந்த கார்னர்லேயும் நம்மளுக்கு ரன்னிங் ஒயர் இல்லாமல் ஒரு ஒயர் தனியாக போகும். அந்த ஒயரை கட் பண்ணி விட்டுடலாம். அடுத்து மூணாவது கார்னர். இந்த கார்னர்லேயும் ஒரு ஒயர் வந்து தனியாக போகுது பாருங்கள், கிராஸ் ஒயர் இல்லாமல். அந்த ஒயரை கட் பண்ணி விட்டுடலாம். அடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நாலாவது கார்னர். இப்போ இந்த கார்னர்லேயும் தனியாக வர அந்த ஒரு ஒயரை நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். அடுத்து அஞ்சாவது கார்னர். இப்போ லாஸ்ட்டாக ஆறாவது கார்னரில் வர அந்த ஒயரை எடுத்து நம்ம கட் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ 6 கார்னர்லேயும் கிராஸ் ஒயர் இல்லாமல் தனியாக வந்த ஒயரை நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ கட் பண்ண அந்த ஒயரெல்லாம் நம்ம உள்பக்கம் சொருகி விடணும். பாருங்க, இப்போ 6 கார்னர்லேயும் நம்ம கட் பண்ணி விட்டோம் இல்லையா, அந்த ஒயரை இந்த மாதிரி உள் சைடில் சொருகி விட்டுடலாம். பாருங்க, இப்போ ஒரு கார்னரில் ஒயரை சொருகிட்டோம். இதே மாதிரி மீதி இருக்கிற 5 கார்னர்லேயும் நம்ம கட் பண்ண ஒயரை உள்ளே சொருகிடுங்க. சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம்.
பாருங்க, இப்போ 6 கார்னர்லேயும் நம்ம கட் பண்ண ஒயரெல்லாம் உள்பக்கம் சொருகி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்ததாக நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு ராட் போட்டு வரலாம். இப்போ இந்த ரன்னிங் ஒயரை நீங்கள் ரோல்ல இருந்தும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 8.5 அடி கட் பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு ஒயரும் 8.5 அடி கட் பண்ணி ஒவ்வொரு லைனாகவும் போடலாம். பாருங்க, இப்போ ரன்னிங் ஒயரை உள்ளே சொருக கொஞ்சமாக விட்டு மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இங்கே இருக்க கிராஸ் ஒயரை எடுத்து நான் நாட் போட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒயருமே நம்மளுக்கு கிராஸில் தான் இருக்கும். இப்போ ஒரு நாட் போட்டாச்சு. இப்போ அடுத்த கிராஸ் ஒயரில் ரன்னிங் ஒயர் வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்த கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ அடுத்த கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்கோங்க. இப்போ இதே மாதிரியே கண்டினியூவாக இந்த லைன் ஃபுல்லாக வந்து நாட் போட்டுருங்க. இந்த லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, இப்போ நான் ஃபஸ்ட்டு லைன் ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சிட்டேன். இப்போ ரன்னிங் ஒயரை ஏணிப்படி முடிச்சு போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஏணிப்படி முடிச்சு போட்டு ஒயரை டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ரன்னிங் ஒயரை உள்ளே சொருக கொஞ்சமாக விட்டு கட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 க்ரீன் கலர் ஒயர் இருக்கும். இந்த 2 ஒயரையும் நம்ம உள்பக்கம் சொருகி விட்டுடலாம்.
இப்போ ஒயரை சொருகி முடிச்சிட்டோம். இப்போ வந்து அடுத்த கலர் வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அடுத்த கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஒயரை உள்ளே சொருக கொஞ்சமாக விட்டு மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு கிராஸ் ஒயரில் வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ ஒரு நாட் போட்டாச்சு. இப்போ அடுத்த கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ அடுத்த கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்குங்க. இப்போ அதுக்கு அடுத்து இருக்க கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இதே மாதிரி கண்டினியூவாக இந்த லைன் ஃபுல்லாக போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் செகண்ட் லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். இப்போ ரன்னிங் ஒயரை ஏணிப்படி முடிச்சு போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஏணிப்படி முடிச்சு போட்டு இந்த ரன்னிங் ஒயரை உள்ளே சொருக கொஞ்சமாக விட்டு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு உள்பக்கம் இருக்க இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நம்ம சொருகி விட்டுக்கலாம். இப்போ ஒயரை சொருகி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்குங்க. இப்போ இந்த ஒயரை உள்ளே சொருக கொஞ்சமாக விட்டு மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு கிராஸ் ஒயரில் வச்சு நாட் போட்டுக்குங்க.
இப்போ அடுத்த கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்து இருக்க கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்த கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்குங்க. இப்போ இதே மாதிரி ஒவ்வொரு லைனாக ரன்னிங் ஒயரை மாற்றி நாட் போட்டு வாங்க. ஃபுல்லாக போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, இப்போ நான் வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம ஒரு லைன் வந்து பாக்ஸ் not வந்து போட போகிறோம். பாருங்கள், இப்போ இந்த கிராஸாக வர ஒயர்லாம் வந்து நம்ம பாக்ஸ் not போட்டுக்கலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு கிராஸாக இருக்க ரெண்டு ஒயரையும் எடுத்து நான் பாக்ஸ் not போட்டுக்கிறேன். இப்போ அடுத்த கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு அடுத்து இருக்க கிராஸ் ஒயரில் பாக்ஸ் not போட்டுக்கலாம். இப்போ அடுத்த கிராஸ் ஒயர் எடுத்து பாக்ஸ் not போட்டுக்கோங்க. இப்போ இதே மாதிரியே கண்டினியூவாக இந்த ஒரு லைன் ஃபுல்லாக பாக்ஸ் not வந்து போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, இப்போ நான் வந்து ஒரு லைன் ஃபுல்லாக பாக்ஸ் not வந்து போட்டு முடிச்சிட்டேன். இப்போது இந்த மீதம் இருக்கிற ஒயரெல்லாம் நம்ம உள்பக்கம் சொருகி விட போகிறோம். நம்ம ஒயர் சொருகும் போது பார்த்திங்கன்னா நம்ம போட்ட அந்த பாக்ஸ் not வந்து உள்பக்கம் மடிஞ்சு வர மாதிரி சொருகணும். எல்லா ஒயரையும் இந்த மாதிரி பாக்ஸ் not உள்ளே வர மாதிரி சொருகிடுங்க. சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் எல்லா ஒயரையும் உள்பக்கம் சொருகி முடிச்சிட்டேன். சொருகிட்டு இந்த கைப்பிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ஒயர் எடுத்து உருட்டு கைப்பிடி போட்டிருக்கேன். 6 அடியில் 3 ஒயர் எடுத்தேன். இதே மாதிரி நீங்களும் கைப்பிடி போட்டுக்குங்க.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அழகான கூடை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.